கடகம் ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் உங்கள் நட்சத்திரநாதன் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு அயன சயன போகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் புண்ணிய காரியங்களில் அதிகமாக ஈடுபட்டு மன நிம்மதி அடைவீர்கள். அதாவது உங்கள் ஊர் திருவிழாக்கள் போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்க போகும் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான் சேர்க்கையால் இந்த மாதம் சாதகமான பலன் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மை அதிகரிக்கும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த மாதம் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். பண வரத்து அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரப்போகிறது. அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த பிரச்சனை நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். மரியாதையும் அந்தஸ்தும் இப்பொழுது உயரும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கப் போகிறது. பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் இந்த மாதம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையில் காணப்படுவதால் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது இந்த மாதம் நல்லது. முன் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. வண்டி வாகன சேர்க்கை இந்த மாதம் உண்டாகும். ஆன்மீக செலவுகளும் அதிகரிக்கும். நீங்கள் வசிக்கும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் குரு பகவானின் சேர்க்கையால் உற்றார் உறவினர்கள் வகையில் மன உளைச்சல் ஏற்படும். தேவையற்ற விவாதங்களில் தலையிடாமல் தவிர்த்து கொள்வது இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகளை சற்று இந்த மாதம் தள்ளி வைப்பது நல்லது. இந்த மாதம் யாரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். குடும்ப தேவைகளை இந்த மாதம் நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள். தங்களின் எண்ணங்கள் செயல் வடிவம் பெறுவதில் தாமதம் ஏற்படும். உங்கள் உத்தியோகத்தில் இருந்த பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும்.
26-8-2024 அன்று சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் அதே தேதியில் செவ்வாய் பகவானும் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக மாதத்தின் மத்தியில் பல வகைகளிலும் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த மாதத்தின் மத்தியில் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு இந்த மாதம் உகந்த மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. திருமண வயதில் உள்ள பெண் பிள்ளைகள் அல்லது ஆண் பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்வது இப்பொழுது சாதகமாக முடியும். வெளிநாட்டில் இருக்கும் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீங்கள் வெளிநாடு செல்ல முயற்சி செய்து விசா கிடைக்காமல் இருந்தால் அந்த விசா இப்பொழுது கிடைக்கும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகப் போகிறது. தாய் வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. பழைய கடன்களை திருப்பித் தருவதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. வெளி மாநிலங்கள் அல்லது வெளியூர்களில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பும் இந்த மாதத்தின் மத்தியில் உங்களுக்கு உண்டாகும். 31-8-2024 அன்று புதன் பகவான் உங்கள் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக அலுவலகத்தில் பணி சுமை குறைவாக தான் இருக்கும். சக ஊழியர்களிடையே மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. நிர்வாகத்தினரிடம் வைத்த கோரிக்கைகள் இந்த மாதம் நிறைவேறும். பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் இந்த மாதம் வாய்ப்பு உண்டாகும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வளர்ச்சியும் லாபமும் காணப்படும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு இந்த மாதம் நன்றாக இருக்கும். சக வியாபாரிகள் உங்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பெண்களுக்கு இந்த மாதத்தில் எந்த பிரச்சனைகளும் இல்லாத மாதமாக அமையப் போகிறது. புகுந்த வீட்டாரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தருவதாக இந்த மாதம் இருக்கும். உங்கள் ஆலோசனைகள் பெரிதும் பாராட்டு பெறுவீர்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இந்த மாதம் அமையும். புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் அதிர்ஷ்ட மாதமாக இருக்கப் போகிறது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்கள் நட்சத்திரநாதன் குரு பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியாக்குவார். செயல்களில் லாபம் மிகவும் அதிகரிக்கப் போகிறது. தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் நீங்க போகிறது. பணியாளர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் போகப் போகிறது.
குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. திருமணத்திற்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கும் தகுந்த வரன் கிடைக்கும். உங்கள் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த மாதம் மிக மிக அதிகரிக்கப் போகிறது. இதுவரை உத்தியோகம், தொழில் ஆகியவற்றில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் இல்லாமல் போகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கப் போகிறது. இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களை பயமுறுத்தி வந்த சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உடல் நிலையில் ஏற்பட்ட பயம் போகும். மருத்துவ சிகிச்சைகளுக்கு உங்களது நோய்கள் குறையப் போகிறது. மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்பட போகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனை நீங்க போகிறது. பணி உயர்வுக்காக காத்திருந்த பெண்களுக்கு இந்த மாதம் கனவு நனவாகப் போகிறது. குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் முயற்சிகளில் வெற்றியே உண்டாகப் போகிறது. உங்கள் வாழ்வில் திருப்பு முனை அதிகரிக்கப் போகிறது. அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களை அச்சத்தை உண்டாக்கி வந்த நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்ரகதி அடைந்திருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த பயம் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த தடைகள் விலகி ஆதாயமும் லாபமும் பல மடங்கு உயரப்போகிறது. உங்களது செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரப்போகிறது. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் சேர்க்கையால் குருமங்கள யோகம் உண்டாகும். இதன் காரணமாக உங்கள் செயல்கள் யாவும் வெற்றியாகும். வருமானம் பல வழிகளிலும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் விருப்பம் இந்த மாதம் நிறைவேறும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த மாதம் புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரும் மாதமாக அமையப் போகிறது. உங்கள் பாக்கியாதிபதி பஞ்சம ஜீவனஸ்தாதிபதியுடன் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் உங்களது வரவு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த முயற்சிகள் இப்பொழுது நடக்கும். நிதி நிறுவனம், வங்கிகளில் டெபாசிட் செய்திருந்த பணம் வட்டியுடன் இந்த மாதம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கப் போகிறது. சுக்கிர பகவானின் சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறிய முதலீட்டிலும் பெரிய லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உள்ளது.
உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் எளிதாக நிறைவேறப் போகிறது. ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் நல்ல செய்தியாக வரும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். வெளிநாடிற்கு செல்ல முயற்சித்தவர்களின் முயற்சிகள் நிறைவேறும். ஒரு சிலர் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் இந்த மாதம் முடிவிற்கு வரும். வெற்றி மீது வெற்றி வந்து இந்த மாதம் உங்களை சேரும். உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள அம்மன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.